இப்போ நாம் நிற்கிற இடம் தான் மிஷின் கவுண்டது மாவடிப்பள்ளி என்ற இடம்.
இது எங்களுடைய இது தமிழாக இருந்தாலும் சரி தான், முஸ்லீமாக இருந்தாலும் நாங்கள் ஜாதி மதம் ஒன்றும் பார்க்குறதில்ல. நாங்கள் வவுனியாலேயும் தமிழ் மக்களோட நல்ல அந்யோன்யமாக வாழ்கின்றோம். அதே போல் தான் முஸ்லீம்களும் வாழ்கின்றார்கள்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயாக்கள் வவுனியால இருந்து வந்திருக்காங்க. மாவட்டம் விட்டு மாவட்டம், மாகாணம் விட்டு மாகாணம் வந்திருக்காங்க. என்னத்துக்காண்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான், பாடசாலை மாணவர்கள் என்ற ஒரு காரணத்துக்காக அவங்க இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. ஹலோ வணக்கம் TMF, நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் எல்லாருக்குமே தெரியும். இந்த இடத்த பின்னுக்கு பேக்ரவுண்டை வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். காரைதீவில் மாவடிப்பள்ளி என்ற இடத்துல தான் நம்ம நிற்கிறோம். அவடத்தை இது வந்து இந்த பாலம் வந்து பட்டாண்ட பாலம் என்று சொல்லுவாங்களாண்டு ஒரு ஐயா நம்மள்ட்ட வந்து சொல்லியிருந்தவர். இந்த இருக்கு இந்த ஏரியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் பிறண்டது, அந்த பாடசாலை மாணவர்களை ஏற்றி வந்த மிஷின் பிறண்டது இடம் தான் இது. இந்த இடத்தை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய நிலைமை வந்து இப்படி தான் இருக்குது. எந்த தண்ணியுமே இல்லை. ஆனால் இவ்விடத்தை இப்படி ஒரு சம்பவம் நடந்துண்டு யாருமே நம்ப மாட்டோம் அப்படியான நிலைமையெல்லாம் இருக்குது. இஞ்சாலயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்து கொண்டே இருக்காங்க. இப்பயும் மக்கள் இந்த இடத்துக்கு வந்து கொண்டு தான் இருக்காங்க. இஞ்சால இந்த அண்ணா வந்திருக்கிறார். அதாவது எல்லாரையுமே வந்து சோகத்தில் வீழ்த்தியது தான் இது. ஆமாம், விடத்தான் விடத்தான். ஓ, இந்த இருக்கு, இதெல்லாம் பிறண்டது. இந்த இருக்க இடம், இந்த இருக்க வந்து பாருங்க, மிஷின் பிறண்ட இடம் தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த இருக்கு பாருங்க, இந்த அந்த கட்டுகள் இப்படி சைட்டில் வைப்பாங்க பாதுகாப்பு கண்டு. இந்த இருக்கு பாருங்க, இந்த ஏரியாவில் தான் மிஷின் பிறண்டு அடிச்சு செல்லப்பட்டிருக்கு இழுத்து. அதாவது இங்கெல்லாம் கவுந்தது மிஷின் கவுந்து அதில் லாஸ்ட்டாக வந்து எடுத்த பையன் வந்து முந்தின நாள் எடுத்திருக்காங்க. அவர் வந்து அந்த தொங்கல் எங்கேயோ இருந்தவர் அமர்ந்து சொல்லப்படுது. அதாவது இவ்வளவு நாளும் தேடுதல் முயற்சியில் ஈடுபட்டு தண்ணியெல்லாம் பத்தினதுக்கு அப்புறமா முந்தின நாள் தான் அவரை வந்து எடுத்திருக்காங்க, மீட்டு எடுத்திருக்காங்க லாஸ்ட்டாக ஒரு பையனை. ஓகே, இஞ்சாலையும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது இது ஒரு வயல் ஏரியா. இது வந்து பார்த்தோம்னா வயல் ஏரியா. எல்லா மக்களும் வந்து வந்து பார்த்து கொண்டு இருக்காங்க. வந்து பார்த்து அவங்க வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு கவலை தானே, இப்படி பாடசாலை மாணவர்கள் பாடசாலைக்கு சென்ற பொழுது மிஷின் கவுண்டு என்ற உடனே எனக்கு ஒரு மாதிரியாக போயிடுச்சு. உடனே நாங்கள் வந்து அண்டைக்கு வருவோம்னு நினைச்சு எங்களுடைய ஏரியா வெல்லாவெளி என்றாலே உங்களுக்கு தெரியும், வெல்லாவெளி ஏரியா ஃபுல்லாகவே வந்து நீரால் மூழ்கப்பட்டு இப்போ தான் முகத்துவாரம் விட்டுனதுக்கு அப்புறமா இப்போ ஓரளவு மக்கள் வந்து போக்குவரத்தெல்லாம் அதில் பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், யூடியூப்பில் போய் பார்க்க மறக்காதாக்கள் மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ நாம் நிற்கிற இடம் தான் மிஷின் கவுண்டது மாவடிப்பள்ளி என்ற இடம். இந்த பாருங்கள், இது எல்லாமே ஃபுல்லாக கட்டுகள் உடைக்கப்பட்டு தான் இருக்குது. இங்கே அந்த இதுக்குள்ளே தான் இந்த வெள்ளத்தால் வெள்ள பாதிப்பால் தான் இதெல்லாம் உடைஞ்சிருக்குது.
ஓமாம், இந்த இடம் தான். இந்த இருக்கு ஏரியா, இந்த இருக்கு இந்த. ஓ ஓ
இது கட்டணம் உடஞ்சி கிடக்கு.
ஆமாம். ஆ, ஏழு பாடசாலை மாணவர்கள் என்ன? ஆ, இது என்ன இடம்? இது இடம் இந்த பாலம் வட்டாண்ட பாலம் என்ன? வட்டாண்ட கான். ஓகே, இப்போ நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறது அதாவது பாடசாலை மாணவர்கள் ஏழு பேர் உயிரிழந்தேன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்த நம்ம வந்து இப்போ நிற்கிறோம்.
আমি মিশিন প্যারেন্টে অর্ডার।
ஆ, இந்த இருக்கு இடத்த, அதுக்கு தான். ஓகே, எல்லாருமே வந்து பார்த்துட்டு போகிறாங்க மிஷின் பிறண்ட இடத்த இடத்தன்னு சொல்லி. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயாக்கள் வவுனியால இருந்து வந்திருக்காங்க. மாவட்டம் விட்டு மாவட்டம், மாகாணம் விட்டு மாகாணம் வந்திருக்காங்க. என்னத்துக்காண்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான், பாடசாலை மாணவர்கள் என்ற ஒரு காரணத்துக்காக அவங்க இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. ஐயாக்கள் வந்த நோக்கம் வந்து அவங்க ஏழு மாணவர்களுடைய வீட்டையும் போய் பேசுறதுக்காக வந்திருக்காங்க. நம்மளும் அந்த ஐயாட்ட பேசுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ம், சொல்லுங்க.
நாங்கள் வவுனியாவிலிருந்து வந்திருக்கிறோம். இந்த விஷயம் கேள்விப்பட்டதுலேருந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு கவலையும் ஒரு கண்ணீருமா இருந்தது. அப்போ நேற்றும் ஒரு பொடி ஜனாசா ஒன்று எடுத்த கேள்விப்பட்டதுல இருந்து அவங்களோட குடும்பத்தை, அந்த ஆறு பிள்ளைகளுடைய குடும்பத்தையும் சந்தித்து அவங்களோட போய்த்து ஒரு துக்கத்தில் நாங்களும் சேர்ந்து அவங்களுக்கு ஏதாச்சும் எங்களால் அவங்களுக்கு ஏதாச்சும் உதவிகள் ஆக வேண்டியிருந்தேன்னு சொன்னால் அதுகளை கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் அவங்களோட பேசி கதைச்சு என்னென்னு செய்யணுன்ற ஒரு நோக்கத்தில் வந்ததுக்கு வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் எங்களோட பள்ளிவாசல் உபதலைவர் மற்ற எங்களோட அவர் எங்களோட பிரதர் வந்திருக்கிறாரு, எல்லாம் வந்திருக்கிறோம்.
உண்மையிலே நன்றி, எல்லாருக்குமே நன்றி, உங்க மூணு பேருக்கும் நன்றி. இது போல நீங்களும் வந்து முன்னுக்கு வாருங்க. ஐயா டைம் வந்து கேட்போம். ஐயா ஏதாவது சொல்றீங்களா?
நாங்கள் எங்களோட வவுனியா நகர பள்ளியிலிருந்து நாங்கள் ஒரு சிறு தொகையையும் எங்களுடைய பாபா ஹாஜியார் அவருடைய அயராத முயற்சியின் காரணமாக ஒரு சிறு தொகையையும் இந்த காலஞ்சென்ற அந்த ஜனாசாவுடைய உறவினர்களுக்கு வழங்குவதற்காக வந்திருக்கின்றோம். இது எங்களுடைய இது தமிழாக இருந்தாலும் சரி தான், முஸ்லீமாக இருந்தாலும் நாங்கள் ஜாதி மதம் ஒன்றும் பார்க்குறதில்ல. நாங்கள் வவுனியாலேயும் தமிழ் மக்களோட நல்ல அந்யோன்யமாக வாழ்கின்றோம். அதே போல தான் முஸ்லீம்களும் வாழ்கின்றார்கள். இந்த ஒற்றுமை நீண்ட காலம் வளரும். அதே வேளை இப்படியான துயர சம்பவங்கள் வரும் பொழுது நாங்கள் எல்லோரும் மனம் வந்து உதவி செய்ய வேணும். அது மாவட்டம் இடம் பார்த்து பார்க்குறதில்ல. அதனால் இது எதிர்காலத்தில் நடக்கக்கூடாதுன்றதை நான் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன்.
இறைவனை பிரார்த்தனையோட.
ஓகே TMF, இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்துருந்தீங்க. அதே போல் வவுனியால இருந்து வவுனியா பள்ளியிலிருந்து உப செயலாளர் வந்திருந்தவர் இங்கே. உடனடியாக நே நைட் வந்து சக்தி டிவியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நியூஸில் வந்து பார்த்துருப்பீங்க. உடனடியாக வந்து நேற்று தான், நேற்றைய முந்தின தினம் ஒரு சட இறுதி மாணவனின் ஜனாசா எடுக்கப்பட்டதுன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில் அந்த வீடியோ பார்த்து உடனே ஐயாக்கள் இங்கே வந்திருந்தவங்க. அதே சமயம் நாங்களும் இங்கே வந்திருந்தோம். நாங்கள் மட்டக்களப்பிலேருந்து நாங்கள் இங்கே வந்திருந்தேன். இப்போ இந்த நிலம், அதாவது இந்த இடத்தோட நிலைமை வந்து இப்படித்தான், எந்த தண்ணியும் இல்லை, யாரும் நம்ப மாட்டோம் அப்படியான இதில் இருக்குது. இந்த பாலத்தை இஞ்சால காட்டுங்க, இந்த இருக்கு பாருங்க. இந்த பாலத்தில் நம்ம இப்படி ஒரு சம்பவம் நடந்தேன்டா இவராலேயும் நம்ப முடியாத அளவுக்கு இருக்குது. இது ஒரு கனவுன்ற மாதிரி இருக்குது. அப்படியான நிலைமையில தான் இந்த இடம் இருக்குது. இப்போ இந்த பாருங்க, தூணெல்லாம் எப்படி உடைஞ்சிருக்குண்டு. ஏண்டா மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அப்படியான ஒரு மனவருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த தூணெல்லாம் உடைஞ்சிருக்கு. இஞ்சால காட்டுங்க. அதாவது இதில் இப்போ குறுகிய தண்ணி தான் இருக்குது, முழங்கால் அளவு தண்ணி தான் இருக்குது இந்த இடத்துல ஃபுல்லாக. அங்கால பார்த்தீங்கன்னா விவசாய நிலம் வந்து விவசாயம் நெற்பயிற்சிகள் எல்லாம் தெரிகிறது. ஆனால் இதே இது ஒரு ஏழு எட்டு நாட்களுக்கு முந்தி ஃபுல்லாக தாண்டி இருந்தது இந்த இடம், தாண்டி இருந்தது. இப்போ இப்படி தான் இருக்குது இந்த இடம். இப்படி தானே? ஆ ஆ ஆ அந்த அம்மா சொல்லி போகிறாங்க, இவிடத்தான் தம்பி அந்த தம்பி சேர்த்து கிடந்தன்னு சொல்லி போகிறாங்க, அப்படி சொல்லி போகிறாங்க. இந்த இடம் தான் ஆண்டு. இதால் போகிற வாரம் எல்லாருமே வந்து இந்த இடத்த பார்த்து போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் நின்று இடத்த ஒரு நிமிடம் இந்த இடத்த பார்த்து தான் போகிறாங்க. ஏனண்டா அப்படி ஒரு வியக்கக்கூடிய அளவில் இந்த இடம் வந்து இருக்குது. இப்போ தண்ணி எதுவுமே இல்லாமல் இஞ்சால பாருங்க, இஞ்சால நெல் நெற்பயிற்சிகள் அப்படியே தெரிகிறது பாருங்க. அங்கால வேளாண்மையெல்லாம் அப்படியே இருக்குது அங்கால. ஓகே TMF, நம்மளும் வந்து நிறைய நேரமாக பேசிக்கொண்டிருக்கோம். ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளலாம். நம்மளுடைய யூடியூப்பை புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு வரும். ஓகே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.